நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஏழு, இறைவார்த்தைகள் ஆறு, பன்னிரண்டு தொடக்கம் பதினான்கு. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம், அவை திருப்பி உங்களை கடித்து குதறும். மேலும் உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் எறிய வேண்டாம், எறிந்தால் அவை தங்கள் கால்களால் அவற்றை மிதித்துவிடும். ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறைவாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்குச் செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்குச் செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இடுக்கமான வாயில் வழியாக நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்குச் செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்குச் செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்பவர் சிலரே. பயம் ஒருவருக்கு உதவி செய்யுமா? அது பயத்தின் தன்மையை பொறுத்தது. ஒரு வகையான பயம் உண்டு, அது நம்பிக்கைக்கு முரணானது. அத்தகைய பயம் சந்தேகத்துக்கும் நம்பிக்கையீனத்துக்கும் இட்டுச் செல்லும். இது தீமையின் தூண்டுதலினால் உண்டாவது. அத்தோடு மற்றவர்கள் எமக்கு எதிராக செய்யும் பாவங்களும் இத்தகைய பயத்துக்கு எம்மை இட்டுச் செல்லலாம். உதாரணமாக, கடவுளில் நம்பிக்கை கொண்டு வாழும்போது பெரும் துன்பங்கள் வந்து கொண்டிருக்கையில் அது பயத்தை ஏற்படுத்த நான் கடவுளை சந்தேகிக்க தொடங்குகின்றேன். கடவுள் என்னை காப்பாற்றுவாரா என்று கேள்வி கேட்க ஆரம்பிக்கின்றேன். இத்தகைய பயத்தை நாம் வெற்றி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது ஆரோக்கியமான பயம் அல்ல. இதைவிட இன்னும் ஒரு பயமுண்டு, அது தெய்வ பயமாகும். அது தூய ஆவியாரின் கொடைகளுள் ஒன்றாகும். இந்த பயத்தை பற்றி நீதிமொழிகள் நூல் கூறுகின்றது. தெய்வ பயமே ஞானத்தின் தொடக்கமாகும். ஒன்பது பத்து.
குறைந்தபட்ச அளவில் தெய்வ பயம் ஒருவரின் பாவத்தையும் அதன் விளைவுகளையும் அவருக்கு உணர்த்தும். அத்தோடு தெய்வ பயம் ஒருவர் செய்யும் பாவத்தின் தண்டனையை உணரச் செய்து அத்தண்டனையின் பால் பயத்தையும் அவருக்கு உண்டாக்கும். இது அவரை பாவங்களை விலக்கி வாழ வழிவகுக்கும். தெய்வ பயத்தின் சிறந்த வடிவம் பிள்ளைக்குரிய பயமாகும். அதாவது கடவுளின் மகனாக மகளாக இருந்து கொண்டு தந்தையாகிய கடவுள் மீது கொள்ளும் பயமாகும். இது கடவுளின் அன்பில் ஊன்றப் பெற்றிருக்கும். கடவுளின் அற்புதத்தாலும் அவரது மகிமையாலும் நன்மைத்தனத்தாலும் அவரது மாண்பாலும் நிரப்பப்பட்டு கடவுளை எப்போதும் மகிமைப்படுத்த வேண்டும் என்று இந்த பயம் தூண்டிக் கொண்டிருக்கும். இதனால் இந்த பயம் சிறியதொரு பாவத்தையும் விலக்கி வாழ வேண்டுமென்று அறிவுறுத்தி கொண்டிருக்கும். மேற்சொன்ன இறைவார்த்தையும் வாழ்வுக்கு செல்லும் வாயிலுக்குள் நுழையவில்லை என்ற பயத்துக்கு எம்மை இட்டுச் செல்ல வேண்டும். இயேசுவின் போதனை இங்கு தெளிவாக உள்ளது. அகன்ற விரிந்த பாதையிலே செல்வது மிகவும் இலகுவானது. அதாவது பாவ வாழ்வை அணைத்து கொள்வது மிகவும் இலகுவானது. அது அழிவையே நோக்கியிருக்கும். இப்பாதையால் பலர் செல்வர். மறுபக்கத்தில் இடுக்கமான ஒடுக்கமான பாதையுண்டு. இதை கண்டுபிடிப்பவர் மிகச் சிலராகவே இருப்பர். இதுவே வாழ்வுக்கு கொண்டு செல்லும். உண்மையிலே தெய்வ பயம் என்ற கொடை ஒருவரில் உயிரோடு இருக்குமானால் அவர் உண்மையில் கடவுளின் மகனாக அல்லது மகளாக இருப்பாரானால் அன்றாடம் அவர் வாழ்வின் வழியிலே பயணிக்கவே பிரியாசைப்பட்டு கொண்டிருப்பார். கடவுளின் அன்புக்காகவும் கடவுளுக்கு மகிமையை எப்போதும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டுமென்றே உழைத்து கொண்டிருப்பார். பெரும் சவால் நிறைந்த இந்த போதனையை இன்று தியானிப்போம். நாம் இன்று ஒடுக்கமான பாதையாலா அல்லது அகன்ற விரிந்த பாதையாலா பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்? செபம். அன்பின் ஆண்டவரே, முழு உள்ளத்தோடு உம்மை அன்பு செய்யவும் உமக்கு மகிமையை கொண்டு வரவும் அருள் தாரும். ஆமென்.